எப்படி கொண்டு போவோம் கொஞ்சம்.
ஒண்ணு பாருங்க, பாருங்க எப்படி சாமியை தூக்கி கொண்டு ஓடின வந்து பாருங்க. கருடன் வருவேன். அனைவருக்கும் வணக்கம். வடமராட்சி துன்னாலையில் அமைந்திருக்கிற இன்றைக்கு வந்து ஸ்ரீ வல்லிபுரம் ஆழ்வார் தேவஸ்தானத்தின் தீர்த்தோற்சவத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம், எவ்வளவு சனம் இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம். ரெண்டு பக்கம் அச்சனை தட்டை வித்து கொண்டிருக்கிறோம். அன்னதானம் கொடுக்கிறோம். சரி, அன்னதானம் தந்தாச்சு. பாருங்க, பருப்பு இதெல்லாம் வச்சிருக்கேன். அந்த மாதிரி சாப்பாடு. இப்போ ரெண்டாம் தரம் நான் வேண்டி இருக்கிறேன். பன்னெண்டு மணி இவ்வளோ வெக்கைக்கு ஓடி குதிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கு பாருங்க. கோயில் சுத்தி வர வந்து பலகார கடைகள், கண்ணாடி கடைகள் எல்லாம் இருக்குது. ஆலயத்துல பின் வீதியால வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ சரியா நாலு மணி ஆச்சுது. இப்போ சாமி வந்து வெளியால வர போறார். சாமி வெளியால வந்துட்டார். நேற்று தேர் திருவிழா நடந்தது. ஆஹ் இப்ப வந்து சாமி வந்து கோயில் இந்த தேருக்கு முன்னுக்கு வந்துருது. சரி, மணி எனக்கு இந்த வியூ.
பாப்போம். சாமி நேர சாமி நேரம் எடுக்கு.
இப்ப பாருங்க, சாமி வந்து வெளிக்கிட போறார்.
தீர்த்தத்துக்கு பாருங்க, இப்படி வந்தால் பக்தர்கள் வந்து முன்னு கோடி நம்ம அந்த ரபிக்க கிளீன் பண்ணி கொண்டு.
இந்த சாமி வந்து தீர்த்தத்துக்கு வந்து புறப்பட்டுட்டுது.
பாருங்க எப்படி சாமியை தூக்கி கொண்டு ஓடின வந்து. நாங்களும் இப்படியே போகத்தான் போகணும் போல. பாருங்க, அடுத்த சாமி வாரார். அடுத்த சாமி வாரார். ஓடிப்போம் இனி.
ஓ,
ஏன் போகுது இல்லை முன்னுக்கு? இல்ல, நாங்க இப்படியே ரிவர்ஸ்ல எடுத்து ஒரு நிப்பாட்டி போட்டோம். அங்க கடற்கரையில இருக்க அடுத்த இங்க பாருங்க, டிராக்டர்ல ஆக்கள் வரியினா இது வந்து வாகனங்களை போயிடாத இந்த கடற்கரை மட்டும் நடந்தே போகணும். பாருங்க எவ்வளவு க்ரௌட் போய் கொண்டிருக்கணும். சாமி வந்து அங்க போற தெரியுது உங்களுக்கு? இங்க பாருங்க, டிராக்டர்ல போய் கொண்டிருக்கணும். சின்ன தம்பி எப்படி போறாரு? அவங்க சாமி போட்டுதான் பாருங்க எப்படி செனமண்டு. இங்க பாருங்க, உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம்.
என்ன
ஆஹ் இன்னும் இந்த சனம் முடியல. அங்க சாமி வந்து முன்னுக்கே போட தொடங்கிட்டு
போன உயர்த்துங்க.
பாருங்க, கொஞ்சம் அங்க மட்டும் சனம் வந்து கொண்டே இருக்கணும். இப்ப நாங்க முன்னுக்கு போறோம்.
அவங்களோட அவங்க நடந்து வர வாங்கல. இதை எடுத்து வச்சிருடா நீ.
பாருங்க, வாகனம் புதையுண்டு நிக்குது. இவ்வளவு சனத்தோட நிக்குது. இறக்கி தான் ஏத்தணும். என்ன என்ன கொடுமை! இப்படி ஒரு நாளும் நாங்க வாழ்க்கையில பார்க்கல. முத முதலா இந்த கோயிலுக்கு வந்த நாங்க.
உயர்த்துங்க, நல்லா உயர்த்து.
உயர்த்தலாம்.
எப்படி கொண்டு போவோம் இங்க இங்க அப்படி அங்க கொண்டு போவோம்.
என்னன்னா புதஞ்ச டிராக்டர் மாதிரி தள்ளி கொண்டு ஓடினோம். இது மட்டும் இல்லை, ஆக்களிஞ்சால பாருங்க. அண்ணா மோட்டர் சைக்கிளே மோட்டர் சைக்கிள் எல்லாம் வரலாம்னு எங்களுக்கு தெரியாது, இல்லாட்டி நாங்களே வந்திருப்போம். ஏன்னா டிராக்டர் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. பாருங்க, இந்த கடற்கரை போகிற பாதையில கொஞ்சம் இடம் இந்த சவுக்கெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இப்படி இங்கெல்லாம் லைட் எல்லாம் போட்டிருக்கீங்கன்னா, ஆனால் இரவு நேரம் தான் இது ஒளிரும். வல்லிபுர ஆழ்வார் தேவஸ்தானம் தாக சாந்தி நிலையம் மட்டும் போட்டிருக்கோம். ஆனால் இதுக்குள்ள நிற்கிற சனத்தை பாருங்க. ஆமா, என்ன சனமே, எவ்வளோ காலமாக நடந்து வாரீங்க?
இது நாங்கள் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம்.
ஆ, நாங்கள் தான் முதல் தினம்.
ஓ
என்ன அந்த எங்களுக்கு தெரியாது, சாமி வந்து சடானோட ஓடிட்டு தானே.
இங்கே தூக்கி கொண்டா ஓடுறோம் சாமி.
ஆ
அப்புறம் நேரம் ஓடித்தான் போகிறேன்.
ஆமாம்,
ஓ இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு மைல்.
ரெண்டு மைலா மூன்று கிலோமீட்டர் போகணுமா?
ஓ அங்கால இந்த மணல் மணல்
மணல் இங்கே பாருங்க, அது ரோட்டெல்லாம் முடிஞ்சு மணலுக்குள்ள வந்துட்டோம். இங்கே சனம் வந்து பறந்து போய் கொண்டிருக்கீங்கன்னா. இங்கால என்ன ஐயா இருக்கு உங்களால?
இது சும்மா பத்து ஏழாவது காணி இல்லை, மற்றபடி ஒரே மழை.
ஆ ஆ
இந்த முறை மழை துப்புரவா இல்லை. தேரியில் அந்த ப பத்தாம் கொடியேறினதுல இருந்து மழை இல்லை.
அப்போ இது பக்கியா இருக்கு என்ன கூட
ஒரே ஓகே. அப்போ இதால் சனம் நடமாட்டம் இப்போ தாமதமாக தான் செல்லும்.
என்னென்னா சரியாக கலைச்சிட்டோம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் கலந்துட்டோம். இங்கே பாருங்க, அப்படியே மேலே கும்பி இப்போ தான் தெரியுது. இன்னும் கிணத்துறம் போகணுமா? அங்கே பாருங்க, மலை கும்பி தெரிகிறது, அதாவது மணல் கும்பி. இந்த வாகனம் வந்து ஃப்ரீயாக ஓடுதோ இல்லை யாரும் கொண்டாடுறது அப்படி ஓடுதோ? ஏன்னா நாங்களும் போகிற ஐடியாவில் தான் இருக்கிறோம் இந்த வாகனங்களில். பாருங்க, பாதையை மூ மாற்றி இதால் போகின திருப்பினா பாருங்க எப்படி சனம் வந்து. இங்கேருந்து பாருங்க, அங்கே தெரிகிறது சவுக்கங்காடு. இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் கிட்ட வந்துட்டோம். இந்த பாருங்க, இவ்வளோ சனம் வந்து சனம் வந்து எல்லாம் கடலாக இருக்குன்னா. அங்கால பாருங்க, மற்ற ரோட்டாலையும் பெறலாம் போலடாங்க. இங்கால வந்து வாகனங்கள் நிற்கிறோம். இங்கே பாருங்க, நெருப்பை கொளுத்தி விட்டோம். நாங்கள் இப்போ தீ மிதிச்சு தான் போகணும் போலடாக்கு. போகிறோம். எரிஞ்சினாலும் இதுக்கு மேலாக நடந்து போகிறோம். சுடுதோ எல்லாம் காஞ்சிட்டு நாங்களை பத்திச்சுது பாருங்க, எவ்வளவு சனம். இப்போ வந்து ட்ரோனை விட்டு நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். எங்களோட Sutharsan Vlog சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இங்கே பாருங்க, அந்த மேலே கும்பியில எல்லாம் ஆக்கள் இருக்கணும்.
இதை நோக்கி தான் இப்ப நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த மலைக்கும்பியை தாண்டி கடற்கரைக்கு நாங்கள் இப்ப நடந்து போறோம். எவ்வளவு ஆக்கள் நிக்கணும்னு பாருங்க. இப்போ ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி ஒரு சந்திரன் ஷேப்பில் வந்து என்ட்ரன்ஸ் செய்திருக்கீங்கன்னா இப்போ கடற்கரைக்கு இன்னும் தூரம் போகத்தான் வேணும். இப்போ கரையில எல்லாம் இந்த மேலே மலை கும்பி மாதிரி இருக்குது. அதெல்லாம் இதுல இருந்து பார்க்க சின்னனா தான் இருக்குது, இருந்தாலும் சரியான உயரத்துல தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். முதல் தரம் நாங்கள் கடற்கரைக்கு வாரோம். இதுல வந்து வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்கத்தான் வேணும். இங்க பாருங்க எவ்வளவு சனக்கூட்டம் பாருங்க. இது வழி எல்லாம் ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் நிறைய இருக்கு, தாராளமா போட்டிருக்கீங்கன்னா. அதே மாதிரி இங்க பாருங்க கிரௌட். ஏற்கனவே சின்ன சின்ன கட்டடங்கள் எல்லாம் இருக்குதுன்னு. நேரத்துக்கு போவோம். இது பூசை நடக்க போகுது. மேலேயும் கோயில் இருக்கு, கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறோம். வார வழியில தான் கேரம் சுண்டல் எல்லாம் விற்கணும். வரைக்க வேண்டுவோம். இஞ்சாலேயும் நிறைய ஐஸ்கிரீம் வேணுங்கள். இப்போ கடற்கரை கிட்ட வந்துட்டோம். இதில் ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. இதில் கச்சானு விற்று கொண்டிருக்கிறோம். சரி, நாங்கள் இப்போ கிட்ட வந்துட்டோம். பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. அங்கால கப்பல் எல்லாம் ஆக்கள் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இப்போதான் உண்மையான சனத்தை பார்க்க போறீங்க. இங்கே பாருங்க, கடற்கரை ஃபுல்லாக போட்டு ஓடிக்கொண்டிருக்குது. ஆக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அங்கால போட்டி நடக்குதோ
தொண்டர்கள் போகிறார்கள் உங்களுக்கு என்னை போன்று சொன்னார்.
பாருங்க. இப்படி ஒரு க்ரௌட் வந்து கடலுக்குள்ள நிற்கிறத பார்த்துருக்க மாட்டீங்க.
இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் தொண்டு செய்வார். அவர்கள் இப்படி அமர்ந்திருந்தால் அந்த காட்சியை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம்.
அதே நேரம்
உயர்ந்து பார்க்கணும் இல்லை, மானசீகமாக பார்க்கலாம்.
இங்க பாருங்க,
நீங்கள் எழும்ப ஒரு குறுகிய இடம்.
ஏன் இதுல போட் நிற்குதுன்றே தெரியல.
எனவே இதை கடற்குடி, அதாவது இந்த கிரியை முடிந்ததன் பின்பு இப்பொழுது படகின் உரிமையாளர்கள் படகுக்கு செல்வார்கள் என்றால் படகின் உரிமையாளர்கள் செல்லவும்.
யாரும் தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரம்
அப்ப மற்றவர்கள் ஏதோ எழும்புவதில்லை.
இங்க வேற ஆக்கள் எல்லாம் நீராடி கொண்டிருக்கணும்.
அங்கே பார்க்காமல் போவது நீங்கள் தான். பெருமானுடைய பணியாக, பெருமானுடைய வேண்டுகோளாக நினைத்து உங்களுக்கு இந்த தீர்த்த இதிலிருந்து பெரிய குறைவாக்கிலிருந்து நீங்கள் எழும்பினால் அது நிறைவாக தெரியும்.
முன்னுக்க போய் பார்க்கலாங்க. ஆக்கள் நிக்கிறான்.
மன்றாட்டமாக வேண்டிக் கொள்கின்றோம். தீர்த்தமாடினால் தீர்த்தம் சொன்னால் அனுமந்தன் விழுகிறார் பாய்கிறார் என்றால் எல்லாரும் அந்த கடல்ல இருந்து அதுக்குள்ள போறவர் போகட்டும். நீங்கள் இப்படியே அமர்ந்துங்க, பந்தலை குழப்பாருங்க. திரும்பி வரும்போது அழகா செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றீர்கள். எனவே ஏற்றி செயல்படுங்கள். கோவிந்தா கோபாலா உங்களுக்கு சொல்கின்றேன். ஐந்து சுலோகம். கிருஷ்ணா ராமா கோவிந்தா. எனவே மெய்யடியார்களே, அந்த அனுமன் அந்த படகின் உரிமையாளர்கள் இருவரும் படகை செலுத்துவதற்கு தயாராக இருப்பார்கள். கொண்டு போகலாம்.
நிறைய சாரணர் எல்லாம் நிக்கணும் பாருங்க. ஐசிஆர்சி இந்த போட் இருக்குது.
செந்தூரன், விஜிதன்.
நாலு பேரும் போங்க, திருப்ப கூட்டாங்க.
பாருங்க, இதுல வந்து சாமி,
இந்த உபயகாரர் சார்பில் இந்த அனுமனுக்கு அண்மித்தாக நீங்கள் போய் எழுந்திருங்கள்.
இதுல ஒரு சின்ன ஒரு சாமி இருக்கிறார்.
அனுமந்தனுக்கு அண்மித்தாக போய் எழுந்திருங்கள்.
கடலுக்கு போக போய் நம்ம
மிக அழகாக இருக்கும், பக்தி பூர்வமாக இருக்கும். அடிய
பாருங்க, ஒரு சின்ன பிள்ளைய வந்து அப்பா ஏற்றி வச்சுக்க
பக்தகோடிகளே இவ்விதமே அமர்ந்திருங்கள். தீர்த்தம் நடைபெற
இந்த கயிறெல்லாம் எடுத்து கடலுக்கு இறங்க போறார் சாமி.
சில தொண்டர்கள் எழுத்து நின்று சில அலுவல்களை பார்ப்பார்கள். அதை நீங்கள் தப்பாக கருதக்கூடாது.
இங்க பாருங்க
அவர்கள் உங்களுக்கான பெருந்தொண்டை புரிகிறார்கள். சர்வசம் சாதனாத்தாயசம் சம்ப
பாருங்கோ, நாங்க போகணும். இப்ப பாருங்க, இப்ப வந்து கடலுக்குள்ள வந்து சாமி இறங்கிட்டார்.
இந்த படகு இந்த படகு அந்த சமுத்திரத்தில் இங்கே வந்திருக்கின்ற தொண்டர்கள் அதை செலுத்தும் அறிவு கண்டார்கள். ஒரு உணர்கின்றது, பதிகின்றது, சொல்லுகின்றது. இது என்ன, இது என்ன ஆச்சரியம் என்றெல்லாம் திகைக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அதாவது மீன் மிக உயர் திரும்பி அந்த லவன் காவி கொண்டு செல்கிறார்கள். காவி கொண்டு செல்கின்ற வேளையிலே அவர்கள் பாடிய பாடலை உங்களுக்கு சொல்கின்றேன்.
பாருங்க கருடன்.
கோவிந்த மலைய கையில கொண்டு கோவிந்த மலைய அமர்த்தி விடுகிறார்கள்.
நாங்க ரோன் விட்டுனாங்க, நல்ல வேளை போய் ஆக்சிடென்ட் ஆக பாதிச்சுது.
என்ன ஆச்சரியம்! அங்கே ஸ்ரீரங்க பெருமானை அங்கே விபீஷணன், ராவணனுடைய தம்பி விபீஷணன் தூக்கி வந்த வேளையிலே ஸ்ரீரங்க நேரத்திலே வைத்ததன் பின்பு எடுக்க முடியாமல் போன நிலை வந்தது.
எவ்வளவு சனம் வந்துட்டோம். அந்த மேலையிலையும் ஆக்கள் நிக்கணும். கடல்ல நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது, போட்டுகள் ஓடிக்கொண்டிருக்குது.
அந்த நிலைதான் இந்த தெக்கோளம் மீனவர்களுக்கும் வந்தது.
வித்தியாசமான ஒரு அனுபவம். வர வர க்ரௌட் ஆகி கொண்டே இருக்கணும். ஆக்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கணும்.
அங்கே பெருமான் கோவில் கொண்டதும் தனிச்சிறந்ததாக லவணன் சொல்லி பெரு கோயிலாக வல்லிபுர வாழவன் அங்கே பொது ஆலயமானது ஒரு அருந்தவர் சபை ஆக்கப்பட்டது.
அங்க வந்து ஜேசிபியில பாருங்க ஏறி நிக்கணும் எல்லாரும். பாருங்க, பூசை நடந்து கொண்டிருக்குது.
அதற்கு ஒரு சிறந்த முகாமைத்துவ திட்டம் ஒன்று அமைக்கப்பட்டது.
இந்த கப்பல்ல வச்சிருக்கணும்.
அதன் நிமித்தமாக இந்த ஆலயம் பல்வேறு வளர்ச்சிகளை கண்டு வந்து கொண்டிருக்கிறது. அடியவர்களே, உங்களுக்கு இந்த வேளை சொன்னால் அன்று லவன் என்ற பக்தையின் மடியிலே அந்த பக்தைக்கு அருள்புரிவதற்காக
கப்பல்ல வச்சு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்குது. அதே நேரம் அங்க சுத்தி வர பாருங்க, எத்தனை கப்பல் ஓடிக்கொண்டிருக்கு, எவ்வளவு க்ரௌட்டா இருக்கு.
அதன் பின்பு அவரிடம் சென்று அந்த சிலை நடைபெறும் இடம் செல்லும் வரை தயவு செய்து இந்த அடியவர்கள் எந்தவித தொந்தரவுமின்றி
தம்பி வேற செல்ஃபி எடுக்கிறான்.
எல்லாம் வல்ல பெருமானது இந்த மகா சமுத்திர தீர்த்தமானது சிறப்புடன் நடைபெறும். கோவிந்தா கோபாலா கோவிந்த வலையை கையிலே கொண்டு என்றெல்லாம் பரவசமாக
இங்கே தான் தீர்த்தம்.
வேண்டிக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படாதீர்கள்,
அது தங்க இதோ
பரவசப்படுங்கள், ஆனால் நீங்கள் உணர்ச்சி வசப்படாதீர்கள்.
பாருங்க, அதில் வந்து அனௌன்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார்.
அவர்கள் இந்த படகு கூட திருமண துண்டித்துடன் தான் நடுவர். கற்பமரத்தை புகைப்படமாகவும் பதிப்படமாகவும் கொண்ட படகின் உரிமையாளர்கள் அதன் மூலம் அந்த இருவர் தெரிவு செய்யப்படுவார்கள். அதன் பின்பு அந்த படகு செய்யப்பட்டு, யார்களே, எனது தொண்டையை நான் இந்த உப்பு தண்ணியை குடிக்க முடியாது, ஆனால் பெருமானுக்குரிய கைங்கரியமாக
ஐசிஆர்சி இந்த போட்டுகள்லேருந்து எல்லாமே நிற்கிது. நிறைய பேர் ஏன் நிற்கணும்னு தெரியல. இது வந்து இந்த இடத்தின் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி தானே.
முன்னுக்கு போனா நிக்கல, முன்னுக்கு தள்ள யார் முன்னுக்கு நிக்கிறது?
எனக்கு ட்ரோன் ஷாட் வச்சா என்னவே காட்டிக்க.
எல்லாரும் எல்லாரும் அடிபட்டு இழுபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கணும் முன்னுக்கு. நாங்கள் போக போகிறோம்.
கயிறு காணப்படுகிறது. அந்த கயிற்றிலே நீங்கள் அந்த தங்கக்கடல் என்று சொல்லப்படக்கூடிய கற்பூரம் களத்திலே உருவாகி தற்பொழுது எம்பெருமான் அந்த இலக்காடு மண்டலத்தை நடைபெறுகிறது. பெருமான் வீர அனுமந்தன் அங்கே கடலிலே மூழ்கி தீர்த்தமாடும் நேரத்திலே உங்களை சில அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பை உங்களுக்கு எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் நல்கியிருந்தார்.
நாங்கள் இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலையும் சில ஹாட்சிகள் எடுக்க வேண்டிய கிடக்கு. அப்படி ஒரு சனம்.
அதை சிறப்பாக செய்து முடித்த இந்த தொண்டர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். ஓ, நாங்கள் இத்தகைய
இப்போ நாங்கள் வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இனி நடந்து போகிறது நெக்கத்தான் இதாக இருக்கு. ஆனால் வெயில் ஒன்றும் இல்லை.
வல்லிபுரம்
இப்போதான் சனத்தின் அளவு தெரியுது. அங்கே பாருங்க, அந்த மலை பகுதியில்
ஆகவே அனைவரும் அமர்ந்திருங்கள்.
எப்படி நிற்கிறோம்னு.
அமர்ந்திருந்தால் தான் அந்த நீராடி வந்த தீர்த்தமாடிய வீர அனுமந்தனை, அந்த அஸ்வினி தேவரை இங்கே பக்தர்கள் எல்லாம் பார்த்து
எல்லாரும் வந்து இந்த மணலுக்கு இளைப்பாறு இனம் என்னென்னா, இப்போ வந்து கரண் சுண்டல் இப்படியே விற்கணும். அதே மாதிரி இங்கே விளையாட்டு சாமான் சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாம் விற்று கொண்டு வைக்கணும். அதில் பாருங்க, ஒரு குட்டி ஒன்று வந்து ஏதோ ஃபேன் கேட்டு கொண்டு இருக்கிறார். இந்த பாருங்க, ஆக்கள் நிற்கணும்.
அந்த பாக்கியத்தை நீங்கள் வழங்கினீர்கள்.
உண்மையா ஒரு அனுபவம் தான்.
எனவே தயவு செய்து அனைவரும் அமர்ந்திருங்கள்.
இங்கே பாருங்க, எல்லாம் வெயில் தாண்டோன்னே எல்லாம் இருக்கணும். வெக்கை இருக்காதானே, சுடாது.
ரோட் கடையில கடைசியா
இஞ்சால வந்து பார்த்தோம்னா
ஆ கடைசியா
கடைசியா ரோட்.
சாச்சா போடுங்க வருவாங்க முட்டை எடுக்கிறதுக்கு.
பக்தாஸ் வந்து உடுப்பு மாற்றி கொண்டிருக்கணும். ஆமாம், சூரியன் இனி மறைய போகிறது. அதுக்கிடையில ஒரு என்ன கிரௌட் ஒரு ஓட்டம் ஓடிச்சுது. இங்கே வந்து ஜேசிபில எல்லாம் முதல்ல ஏறி நின்று பார்த்தவ இப்போ வந்து இறக்கி விட்டுட்டு நிற்கணும். எல்லாம் டிராக்டரில் ரெடி ஆகிட்டு நாம் வீட்டை போகிறதுக்கு. ஐயோ இனி இருட்டும் ஆக போகுது, என்னென்ன போகிறதோ தெரியாது.
இப்போ இந்த மணலுக்கால
மலையில பாருங்க இவ்வளோ சனம் வந்து. இந்தியாவில் பாருங்க ஜேசிபியில் வரையணுமாக்கள். இங்கே பாருங்க ஜேசிபியில்
இதுக்கெல்லாம் நம்ம பாருங்க வந்து பார்க்க மாட்டாங்க. ஜேசிபியோட பக்தர்கள் வந்திருக்கிறாங்க.
இவே தான் அந்த ஆக்கள், அந்த மேலே நின்று பார்த்த ஆக்கள். ஓ பயமா கொஞ்சம் கீழே வெட்டைக்கெல்லாம் ஈரமாக கிடக்கு. என்ன ஈரம் வருது? இது நல்ல குளிர்ச்சியான இடமா இருக்குது. இதால போவோம்.
இப்படி பாதையில தான் போகலாம்.
இப்போ நாங்கள் பார்க்குற பாதை தான் டிராக்டர் எல்லாம் அந்த பாதை.
உற்சவத்தினுடைய அலைகடலினுடைய அருகிலே நின்று உங்களுக்கு விடுத்துக் உங்களால் முடிந்த பங்களிப்பை இந்த கர்மபீடத்தின் ஊடாக வழங்குங்கள்.
இதை வந்து பாருங்க, டிராக்டர் இதில் வந்து கடற்கரை சைடில் நிற்கிது, இங்காலே நிற்கிது. இங்கே கருவி நிறுவனம் நாங்கள் முந்தி வீடியோ எடுத்திருந்தோம்.
நீங்கள் வழங்குகின்ற ஒவ்வொரு சிறுதொகை நிதியும் ஒரு பாரிய ஒரு சமூக பணியை செய்வதற்கான ஒரு ஒத்துழைப்பாக அமையும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
நாங்கள் உதவுங்கிறேன். ஏ பாருங்க, வானத்துலேருந்து இறங்கி வரையினோம். சூரியன் மறைகிற காட்சி சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு. நாங்கள் மாறி இங்கே பக்கம் வந்துட்டோம். இங்கே பாருங்க உங்க கிடக்கு பாதை. அவ்வளோ சூமணி காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே இருந்து கடவுளே காப்பாத்திடு
காத்தருள் கண்ணா மணி வண்ணா கோவிந்தா.
கோவிந்தா. டிராக்டருக்கு நூறுரூவாவா? நாங்கள் நூறுரூவானா நாங்கள் போவோம். என்ன பாருங்க பறக்குது எல்லாம் படிவாக போயினா நாங்கள் நடந்து போகிறோம். இப்போ ஆக்கள் வந்தோன்றிருக்கிறோமே, ஆக்கள் வந்தோன்றிருக்கிறோம். அடுத்த டிராக்டர் வருது. இன்றைக்கு ஒரே இது பச்சை பசையில இருக்கிற இடம் மகேந்திரா. இப்போ எத்தனை மணி ஆயிது?
ஆறு மணி ஆறு நிமிடம்.
ஆறு மணி ஆறு நிமிடம். இங்கே வாங்க, புழுதி பனியை நினைக்காதீங்க, அது வெறும் புழுதி, வெறும் புழுதி. இங்கே பாருங்க, ஆக்கள் எல்லாம் டிராக்டரில் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் ஆக்கள் வந்தோண்டே தான் இருக்கிறோம். என்னென்ன விளாங்கையில் எல்லா நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் சின்ன பிள்ளைங்களாம் ஓடி போய் கொண்டிருக்கிறோம். நடந்து சரியாக களைச்சி போனோம். தண்ணியும் பண்ணி தரையில் ஒருத்தர் உங்களுக்கு
நான் அஞ்சு லிட்டர் போத்தல் வாங்கி நான் எரிஞ்சிட்டு வந்துட்டாங்க. தண்ணி தரமதியாம.
இந்த அழகிய காட்சியெல்லாம் உங்களுக்கு போகும்போது காட்ட முடியல. ஏன்னா இருட்டா இருட்டாக லைட்டால் எல்லாம் போட்டு இருக்கிறோம். ஆறு பத்து ஆயிட்டுது, நடந்து கொண்டே இருக்கிறோம். டிராக்டரில் வந்து ஆக்கெல்லாம் ஸ்ட்ரக் ஆகி போய் நிற்கிறோம். இதுக்கு லேண்ட் மார்க்ஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கிறோம்.
ஐசிஆர்சி அவையல் சேவை. டீ குடிக்கணும், ஒருக்கா குடிச்சிட்டு போவோம்னு இருக்கிறோம். டீ வந்தாச்சு. உண்மையா இப்போதான் தாகம் எல்லாம் தணிஞ்சது. அந்த ஒரு கோப்பி ஒன்று குடிச்சினாங்க. என்ன இதாண்டா இன்னும் ஆக்கள் வந்து கொண்டே இருக்கணும் பாருங்கோ. ஆக்கள் போகிற ஆக்களும் கூட இங்கே மாதிரி டிராக்டரில் இங்கே வந்து கொண்டிருக்கணும். இந்த விரைக காட்டி நம்ம இந்த லைட் எரியுதாண்டு இப்போதான் வந்து பிரகாசமாக தெரியுது. இப்போ சரியா ஆறரை ஆறு நாற்பத்தி ஐந்து ஆகிவிட்டது. ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம். ஆக்கள் வரியினம் திருப்பியும் போய் கொண்டிருக்கணும் பாருங்க. என்ன அந்த கோபுரத்தின் அழகா பாருங்க. அவன் கோபுரம் இரவு நேரத்துல எப்படி மினுங்குதாண்டு பாருங்க. இன்னும் ஆக்கள் வந்து கொண்டே இருக்கணும் பாருங்க. நிலாவு தெரியுது. வாகனம் எல்லாம் ஸ்தம்பிச்சு போய் நிக்குது. இதான் நல்ல வேளை இதுல வரையில நடந்து வர்றது பெஸ்ட். அப்போ இப்ப பாருங்க, சரியா ஏழு மணி ஆச்சு. நாங்க கோயிலை வந்து அடைஞ்சிட்டோம். இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்ய போறோம். இனி வந்து வெளியால போக போறோம். ஆனால் வந்து இனி விளையாட்டு சாமான் அந்த செக்ஷன் எல்லாம் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கடினமா இருக்க மாட்டேன் காரணத்தினால
தன்னுடைய தம்பி லட்சுமணனோடும் சுமந்திரரோடும் அவர்கள் அந்த தமசா நதிக்கரையிலே
அவ்வளவு பேர் இருக்கிற பாருங்க.
கோசலத்தின் உன் வயிற்றில் பிறந்தேனா பாவி நான், இன்று முதல் நீ எனக்கு தாயே
பாவம் வந்து கொண்டிருக்கணும்.
தாயை சபித்தான், நிந்தித்தான். இப்படிப்பட்ட
கச்சான் கடைகளை பாருங்கள். இங்கால வந்து ஐஸ்கிரீம் கடை, கச்சான் கடை எல்லாமே இருக்கிறது. கச்சான் அதில் வேண்ட போறோம்.
இருநூறுவா இருநூறுவா தாங்க ரெண்டு பாக்ஸ்.
மூன்று சொக்கு வேண்டி குடிச்சிட்டு போக போறோம். பேக் தேவை இல்லை இல்லை.
ஒன்றும் பண்ணாம பேக்கில் போட்டு.